ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 40. ஏவம் ஹி லோகா கிருதுபி கிருதாமி க்ஷயிஷ்ணவக சாதிசயா ச நிர்மலா தஸ்மாதத்ருஷ்டஸ்ருததூஷணம் பரம் பக்திய உக்தயேஷம் பஜதாத்மலப்தயே. டிரான்ஸ்லேஷன். சிறந்த வேள்விகளை செய்யும் ஒருவனால் தன்னை ஸ்வர்கலோகங்களுக்கு உயர்த்தி கொள்ள முடியும் என்பது வேத இலக்கியங்களிலிருந்து அறியப்படுகிறது. ஆனால் ஸ்வர்கலோக வாழ்வானது மண்ணுலக வாழ்வை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிக வசதியுடையது என்றாலும் ஸ்வர்கலோகங்கள் புனிதமானவை அல்ல, அல்லது பௌதீக வாழ்வின் வாசனையிலிருந்து விடுபட்டவையும் அல்ல. ஸ்வர்கலோகங்களும் தற்காலிகமானவையே என்பதால் அவை வாழ்வின் லட்சியமல்ல. ஆனால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை மாசுடையவராக களங்கமுடையவராக கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இதனால் வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது போல உங்களுடைய சொந்த நன்மைக்காகவும் தன்னுணர்வுக்காகவும் நீங்கள் மிகுந்த பக்தியுடன் பகவான் விஷ்ணுவை அல்லது கிருஷ்ணரை வழிபட வேண்டும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஸ்வர்கலோகங்களுக்கு தன்னை உயர்த்தி கொள்வதில் உண்மையான நன்மை எதுவுமே இல்லை. உண்மையில் ஒருவன் தன் புண்ணிய செயல்களின் பலன்களை முடித்துக்கொண்ட பின் அவன் ஸ்வர்கலோகங்களிலிருந்து இந்த மண்ணுலகத்திற்கு திரும்பி வந்துதான் ஆக வேண்டும். யத் யதேக கர்ம ஜிதோ லோக க்ஷீயதே ஏவம் ஏவாமுத்திர புண்ணியஜிதோ லோக க்ஷீயதே என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. அதாவது கடின உழைப்பினால் இங்கு நம்மால் அடையப்படும் பௌதீக நிலைகள் காலப்போக்கில் அழிக்கப்படுவது போலவே ஸ்வர்கலோகங்களில் உள்ள ஒருவனது வசிப்பிடமும் காலப்போக்கில் அவன் புண்ணியங்கள் தீர்ந்தவுடன் அழிக்கப்பட்டுவிடும். ஒருவனால் செய்யப்படும் புண்ணிய செயல்களின் அளவிற்கேற்ப அவன் வெவ்வேறு தரங்களிலுள்ள வாழ்வுகளை அடைகிறான். ஆனால் அவற்றில் எதுவுமே நிலையானதல்ல என்பதால் அவை அனைத்துமே களங்கமுடையவையாகும். எனவே ஸ்வர்கலோகங்களை அடைவதற்கு ஒருவன் முயற்சி செய்யக்கூடாது. அப்படியே ஸ்வர்கலோகங்களுக்கு அவன் சென்றாலும் மீண்டும் இந்த மண்ணுலகத்திற்குத்தான் திரும்பி வந்தாக வேண்டும். அல்லது இதைவிட கீழான நரகலோகங்களுக்கு அவன் செல்ல வேண்டி இருக்கும். மேலே ஸ்வர்கலோகங்களுக்கு செல்வதும் கீழே நரகலோகங்களுக்கு வருவதுமான இந்த சக்கரத்தை நிறுத்துவதற்கு ஒருவன் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ள வேண்டும். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு கூறியுள்ளார். பிரம்மாண்ட பிரமிதே கோண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. ஜீவராசியானவன் சில சமயங்களில் மேலுலகங்களுக்கு செல்வதும் சில சமயங்களில் கீழுலகங்களுக்கு செல்வதுமாக பிறவி சக்கரத்தில் சுழன்று கொண்டே இருக்கிறான். ஆனால் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு அது தீர்வல்ல. ஆனால் பகவான் கிருஷ்ணரின் அருளால் அவரது பிரதிநிதியான ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கும் பாக்கியத்தை பெறுபவன் தன்னுணர்வு பெற்று பரமபதம் அடைவதற்குரிய ஒரு மார்க்கத்தை பெறுகிறான். இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருள். இதுதான் உண்மையில் விரும்பத்தக்கதாகும். பஜதாத்ம லப்தையே, தன்னை அறிவதற்கு ஒருவன் கிருஷ்ண உணர்வை மேற்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.